அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது சோழர் பரம்பரைப்ப. அதாவது கடந்த பதிவில் சோழர் பரம்பரை பற்றி முற்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள், அப்புறம் சாளுக்கிய சோழர்கள் என்பது போன்று சுருக்கமான வடிவில் நாம் பார்த்தோம். இன்றைக்கு தம்முடைய தமிழ் இலக்கிய வரலாறு என்கின்ற நூலின் வழியாக மு. அருணாசலம் அவர்கள் குறிப்பிடுகின்ற சோழர் பரம்பரை பற்றி காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோழர் பரம்பரை கிபி எண்ணூற்று நாற்பத்தி ஐந்தில் visayalaya cholan parakesari என்ற பட்டம் சூட்டிக்கொண்டு, அதாவது என்ற பட்ட பெயர், அதனை புனைந்து கொண்டு தனியான சோழர் பேரரசை தொடங்கினான். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இப்ப நம்முடைய தேர்வுல கேட்பாங்க, சோழர் பேரரசை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே கடந்த சில பதிவுகளை கூறியிருக்கின்றோம், இப்போது மீண்டும் நினைவுறுத்தலுக்காக. சரிங்களா? இவனது மகன் ஆதித்தன் rasakesari என்ற பட்டம் புனைந்து முடிசூடினான். அப்ப பாத்தீங்கன்னாக்கோ தந்தை வந்து parakesari, பையன் வந்து rasakesari, இப்படியே தான் அவங்களுடைய பெயர்கள் மாறி மாறி அமைந்திருக்கும்பா. சரிங்களா? பின்னர் தொடர்ச்சியாக தந்தை மகன் முறையில் parakesari rasakesari என்கின்ற பட்டங்களை மாறி மாறி புனைந்து கொண்டு parakesari அதிராசேந்திர சோழன் வரையில் பதிமூன்று மன்னர் முடிசூடி ஆட்சி செலுத்தினர். சரிங்களா? நேரே ஆண் சந்ததி இல்லாமையால் இவனது பாட்டன் முதல் ராஜேந்திர சோழன், அதாவது கங்கை கொண்ட சோழன், அவனுடைய புதல்வி அம்மங்கை தேவிக்கும் கீழே சாளுக்கிய மன்னன் ராசராச நரேந்திரனுக்கும் புதல்வனாய் பிறந்த மகன் குலோத்துங்கன், அதாவது உபய குலோத்தமன் அவனுடைய இன்னொரு பெயர் என்று பெயர் பூண்டு சோழ நாட்டில் முடிசூடினான். அதாவது ஆயிரத்தி எழுபதுல. இவனது பட்டம் rasakesari என்பது. ஆக பதிமூன்றாவது, அதாவது பதிமூன்று முதல் பதினேழு வரை ஆன பட்டங்கள் இச்சோழர் நேரே ஆண் வரிசாக ஆண்டனர். இரண்டாம் ராசராசன் ஆயிரத்து நூற்று அறுபத்தி மூன்றில் வாரிசு இல்லாமல் இறக்கவே மறுபடியும் ஒரு பெண் வழி அரசுரிமை மாறி சென்று இரண்டாம் ராசாத்தி ராசனும் அவனது தம்பி என்று ஆராய்ச்சியாளர் கருதுகின்ற மூன்றாம் குலோத்துங்கனும் ஆட்சி புரிந்தனர். இப்ப இதற்கடுத்து என்ன அப்படிங்கிறது இந்த அடுத்து வருகின்ற கருத்தில் நாம் காண்போம். சோழர் பரம்பரையில் பார்த்தோமானால் முதலாவதாக ஒன்பது முதல் பத்தாம் நூற்றாண்டுகள் வரை யார் யாரு? இந்த நூலில் சொல்லப்பட்டுள்ள சோழ மன்னர் பற்றிய செய்திகளை நன்கு உணரும் பொருட்டு தஞ்சையில் சோழ பேரரசை நிறுவிய visayalaya cholan முதல் பெரும் சக்கரவர்த்தியான முதலாம் ராசராசன் வரையிலுள்ள சோழ அரசர் பரம்பரை ஓர் அட்டவணையாக.
ஆக முதலாவதாக நிறுவிய visayalaya cholan parakesari என்ற பட்டம் புனைந்து என்று நாம் பார்த்தோம். இது முதலாவதாக பரகேசரி visayalaya cholan எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து முதல் எண்ணூற்று எண்பத்தி ஒன்று வரை. இரண்டாவதாக அவனது மகன் rasakesari என்ற பட்டம் புனைந்து ஆதித்த சோழன் எண்ணூற்று எழுபத்தி ஒன்று முதல் தொள்ளாயிரத்து ஏழு வரை. அதன் பின்னர் அவன் இணைந்து இரண்டு பேர், அதாவது பரகேசரி பராந்தக சோழன் தொள்ளாயிரத்தி ஏழு முதல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வரை. அதுவும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து முதலாம் பராந்தக சோழன். அடுத்து இன்னொருவர் பார்த்தீங்கன்னாக்க கன்னர தேவன் என்பவர். இந்த குறியீடு கொடுக்கப்பட்டிருக்கின்றது பாருங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் இளவரச பட்டம் இருக்கின்றது. ஆனால் அந்த அதாவது அரசன் இருந்த பிற்பாடு அரச பட்டம் சூட வேண்டும் அல்லவா, அந்த மாதிரி அரசராக முடிசூடி கொண்டு ஆட்சி புரியாதவன். சரிங்களா? அடுத்ததாக அவருக்கு கீழாக ராசாதி ராச ஆதித்தன். அடுத்து நான்காவது ராசகேசரி கண்டராதித்தன் தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரை. ஐந்தாவதாக பரகேசரி அரிஞ்சயன் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஏழாவது பரகேசரி உத்தம சோழன் தொள்ளாயிரத்தி எழுபது முதல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை. ராசகேசரி பராந்தகன் இரண்டாம் பராந்தக சோழன். அவன் இன்னொரு பெயர் என்ன அப்படின்னாக்கா சுந்தர சோழன் சொல்லுவாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் தொள்ளாயிரத்தி எழுபது வரை. அவனுக்கு கீழாக ஆட்சி புரிந்தவர்கள் அதனை அடுத்து, அதாவது அவர்களை அடுத்து பரகேசரி ஆதித்த கரிகாலன் இளவரச பட்டம், ஆனால் அரச முடிச்சூடி கொண்டு அரசு ஆளவில்லை. சரிங்களா? குந்தவை முதலாம் குந்தவை. அடுத்து எட்டாவதாக ராசகேசரி ராசராசன் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி பதினான்கு வரை, அதாவது முதலாம் ராசராசன். அடுத்து ஒன்பதாவதாக பார்த்தோம்னா பரகேசரி ராஜேந்திரன். அவனுடைய இன்னொரு பெயர் கங்கை கொண்ட சோழன் எனப்படுபவன் ஆயிரத்தி பன்னிரண்டு முதல் ஆயிரத்தி நூற்று பதினான்கு வரை. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா முதலாம் ராஜேந்திரன். சரிங்களா? அப்ப யாருடைய பெயர்கள் மாற்று பெயர்கள் அப்படிங்கிறத நன்றாக பார்த்து கொள்ளுங்க. இப்ப இரண்டாம் பராந்தக சோழன் சுந்தர சோழன், அதே போன்று முதலாம் ராஜேந்திரன் கங்கை கொண்ட சோழன், அதே போன்று ஒவ்வொரு மன்னர்களுக்கு சிறப்பு பெயர்கள் இருக்கின்றன. அரச பெயர்கள் ராசகேசரி பரகேசரி என்று மாறி மாறி அமைகின்றன. அதனையும் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் குந்தவை. சரிங்களா? இந்த முதலாம் குந்தவை நம்ம பார்த்தோம். அடுத்ததாக இரண்டாம் குந்தவை. இப்ப நம்ம பார்த்ததுல பார்த்தீங்கன்னாக்கும் இந்த கன்னர தேவன் என்பவரும் ராசாதித்தன் என்பவரும் பரகேசரி ஆதித்த கரிகாலன் ஆகிய மூவரும் பார்த்தோமானால் இளவரசு பட்டம் சூடி கண்டவர்கள். ஆனால் அரச பட்டம் சூடி அரசு ஆளவில்லை. சரிங்களா? இந்த ஒன்று முதல் இப்ப ஒன்பது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இவர்கள்லாம் பார்த்தோமானால் சோழ பேரரசை ஆண்ட மன்னர்கள். சரிங்களா? இப்போ இது ஒன்பது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கின்றோம். இதனுடைய தொடர்ச்சியாக, ஏன்னா இப்ப நம்ம பார்த்த பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது முதல் பத்தாம் நூற்றாண்டு வரையிலான ஆட்சி நம்ம பார்த்தோம். அடுத்த அடுத்து வருகின்ற நூற்றாண்டுகளில் ஆட்சி புரிந்த சோழர்கள் அவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் என்றால், சோழ அரசர் பரம்பரை என்று நம்ம தம்முடைய chozhar varalaru என்கின்ற நூலில் பார்த்தோமானால் thi vai sadasiva pandarathar அவர்கள் கொடுக்கின்றார்ப்பா. அவங்க யார் யாரு பாருங்க. சோழ அரசர் பரம்பரை ஒன்பது முதல் பதினோராம் நூற்றாண்டுகள். முதலாவதாக பரகேசரி visayalaya cholan அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஒன் எண்ணூற்று நாற்பத்தைந்து முதல் எண்ணூற்று எண்பத்தி ஒன்பது வரை. அடுத்து இரண்டாவதாக ராசகேசரி ஆதித்த சோழன் எண்ணூற்று எழுபத்தி ஒன்று முதல் தொள்ளாயிரத்தி ஏழு வரை. அடுத்து மூன்றாவதாக முதலாம் பராந்தக சோழன் பரகேசரி என்ற பட்டம் புனைந்து தொள்ளாயிரத்தி ஏழு முதல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வரை. அடுத்ததாக கன்னர தேவன், அடுத்ததாக ராசாதித்தன் என்பவரும் இருக்கின்றார். நான்காவதாக ராசகேசரி கண்டராதித்தன் தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரை. ஐந்தாவதாக அரிஞ்சயன் பரகேசரி அரிஞ்சயன் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. பரகேசரி உத்தம சோழன் என்பவரும் தொள்ளாயிரத்தி எண்பது எழுபது முதல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை. இரண்டாம் பராந்தகன் என்னும் சுந்தர சோழன் ராசகேசரி என்ற பட்டம் புனைந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் தொள்ளாயிரத்தி எழுபது வரை. அவருக்கு அடுத்தபடியாக பரகேசரி ஆதித்த கரிகாலன் குந்தவை முதலாம் குந்தவை. எட்டாவதாக பார்த்தோம்னா ராசகேசரி ராசராசன், அதாவது முதலாம் ராசராசன் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி பதினான்கு வரை. சரிங்களா? அடுத்து ஒன்பதாக ஆட்சி புரிபவர் பரகேசரி ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லி முதலாம் ராஜேந்திரன் கங்கை கொண்ட சோழன் என்று அழைக்கப்படுபவர் பரகேசரி என்ற பட்டம் புனைந்து ஆயிரத்து பன்னிரண்டு முதல் ஆயிரத்து நூற்று பதினான்கு வரை. சரிங்களா? பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் குந்தவை அவர்களும் அடுத்ததாக. அடுத்து பத்தாவதாக ஆட்சி புரிந்தவர் ராசகேசரி ராசாதிராசன், இரண்டாம் ராசாதிராசன் ஆயிரத்து பதினெட்டு முதல் ஆயிரத்து ஐம்பத்தி நான்கு வரை. அடுத்ததாக இரண்டாம் ராசேந்திரன் பதினொன்றாவதாக ஆட்சி புரிகின்றார். பரகேசரி என்கின்ற பட்டம் புனைந்து ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி அறுபத்தி மூன்று வரை. ராச மகேந்திரன் என்பவரும் இருக்கின்றார் அரச வாரிசுக்கு, ஆனால் அவர் ஆட்சி புரியவில்லை. எனவே பனிரெண்டாவது மன்னராக வீர ராசேந்திரன் ராசகேசரி என்னும் பட்டம் புனைந்து ஆயிரத்து அறுபத்து மூன்று முதல் எழுபது வரை ஆட்சி புரிகின்றார். அவருடைய அதாவது அவங்களுடைய வாரிசு இவங்கெல்லாம் அம்மங்கா தேவி என்பவரும். அடுத்ததாக பதிமூன்றாவதாக ஆட்சி புரிபவர் பரகேசரி அதி ராசேந்திரன் ஆயிரத்தி எழுபது வரை. சரிங்களா? பதினான்காவதாக சோழ மன்னர் ராசகேசரி, அதாவது முதலாம் குலோத்துங்கன் அவர்கள் ராசகேசரி என்ற பட்டம் புனைந்து ஆயிரத்தி எழுபது முதல் ஆயிரத்தி நூற்று இருபது வரை ஆண்டார் சோழர் பரம்பரை என்று தம்முடைய chozhar varalaru என்கின்ற நூலில் தி வை சதாசிவ பண்டாரத்தார் அவர்கள் குறிப்பிடுகின்றார்ப்பா. சரிங்களா? அடுத்து பார்த்தோமானால் சோழ மன்னர் பரம்பரைன்னு சொல்லி பதினோராம் நூற்றாண்டு வரை நம்ம பார்த்தோம். இப்ப பனிரெண்டு பதிமூன்றாம் நூற்றாண்டுகள். பதினோராம் நூற்றாண்டினுடைய இறுதியில் பார்த்தோம்னால் முதலாம் குலோத்துங்க சோழன் ராசகேசரி என்ற பட்டம் சூடிக்கொண்டு ஆயிரத்தி எழுபது முதல் ஆயிரத்தி நூற்றி இருபது வரை ஆண்டார் என்று நாம் பார்த்தோம். இப்ப கடந்த இதுல பார்த்தோம். இப்ப அவருக்கு அடுத்தபடியாக விக்கிரம சோழன் பரகேசரி என்கின்ற பட்டம் சூடிக்கொண்டு ஆயிரத்தி நூற்று பதினெட்டு முதல் ஆயிரத்தி நூற்று முப்பத்தி மூன்று வரை. இங்க பாத்தீங்கன்னா இரண்டு பிரிவாக பிரிகின்றது. என்ன காரணம் அப்படிங்கிறத பாருங்களேன். இரண்டாம் குலோத்துங்க சோழன் ராசகேசரி என்ற பட்டம் சூடிக்கொண்டு ஆயிரத்தி நூற்று முப்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி நூற்று ஐம்பது வரை. இங்க பாத்தீங்கன்னாக்கா பெண் என்ப அதாவது பெண் வாரிசு இருக்கின்றார் ஆளுடை நாச்சியார். சரிங்களா? அடுத்து இரண்டாம் ராஜராஜ சோழன் பரகேசரி என்ற பட்டம் சூடிக்கொண்டு ஆயிரத்தி நூற்று நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி நூற்று அறுபத்தி மூன்று வரை ஆளுகின்றார். இங்க ஆளுடை நாச்சியாருடைய மகன் நெறியுடை பெருமாள் என்பவரும் இந்த பக்கம் வாரிசாக இருக்கின்றார். சரிங்களா? அடுத்து ராசராச சோழனுக்கு அடுத்து மூன்றாம் குலோத்துங்க சோழன் அவன் பரகேசரி என்கின்ற பட்டம் சூடிக்கொண்டு ஆயிரத்தி நூற்று எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி இருநூற்று பதினெட்டு வரை ஆட்சி புரிகின்றார். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்க மூன்றாம் ராசராசன் ராசகேசரி என்ற பட்டம் புனைந்து ஆயிரத்தி இருநூற்று பதினாறு முதல் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி ஆறு வரை அவர் ஆளுகின்றார். அடுத்ததாக மூன்றாம் ராஜேந்திர பரகேசரி என்ற பட்டம் புனைந்து ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி இருநூற்று எழுபத்தி ஒன்பது வரை ஆட்சி புரிகின்றார். பார்த்தீங்கன்னாக்க இந்த மன்னனுக்கு வந்து வாரிசு இல்லை, மக்கள் இல்லை. பார்த்தீங்கன்னா இதோடு சோழர் வம்சமானது முடிவடைந்தது என்று மு அருணாச்சலம் அவர்கள் தம்முடைய தமிழ் இலக்கிய வரலாறு என்கின்ற நூலின் மூலமாக காட்டுகின்றார். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா சோழர்கள் அந்த நம்ம பார்த்த அந்த ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து ஆரம்பித்து இந்த பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் பதினான்கு மன்னர்கள் ஆட்சி புரிந்திருக்கின்றார்கள். சரிங்களா? முதலாவதாக ஆரம்பித்தவர் visayalaya cholan. இறுதியாக பார்த்தோமானால் மூன்றாம் ராசேந்திரன் ஆயிரத்தி இருநூற்று எழுபத்தி ஒன்பது வரை. சரி, முதல்ல பார்த்தோம் இல்லையா, பதினான்கு முதல் பதினேழு வ பதினேழு வரை, அதாவது ராசகேசரி பரகேசரி என்கின்ற பட்டங்கள் சூடிக்கொண்டு இச்சோழர்கள் நேராகவே ஆண் வாரிசாக கொண்டு ஆட்சி புரிந்தார்கள். இரண்டாம் ராசராசன் ஆயிரத்தி நூற்று அறுபத்தி மூன்றில் வாரிசு இல்லாமல் இறக்கவே மறுபடியும் ஒரு பெண் வழி உரிமை மாறிச்சென்று இரண்டாம் ராசாதிராசனும் அவன் தம்பி என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்ற மூ மூன்றாம் குலோத்துங்கனும் ஆட்சி புரிகின்றனர். இப்ப நம்ம பார்த்த கடைசி செய்தி மூன்றாம் ராசேந்திரன் வாரிசு இல்லாமல் இறந்து போகவே சோழ வம்சமானது அழிந்தது. அருணாச்சலம் அவர்களும் குறிப்பிடுகின்றார். அதே சமயம் chozhar varalaru என்கின்ற நூலில் தி வை சதாசிவ பண்டாரத்தார் அவர்களும் குறிப்பிடுகின்றார்ப்பா. சரிங்களா? ஆக இது வரைக்கும் சோழர் பரம்பரை என்று அதாவது எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து முதல் visayalaya cholan சோழ பரம்பரையை தோற்றுவித்து அதன் இறுதியாக மூன்றாம் ராசேந்திரன் வரைக்கும் என்ன அடுத்தடுத்து என்னென்ன மன்னர்கள் ஆண்டார்கள், எந்தெந்த பட்டங்களை புனைந்து கொண்டு ஆட்சி புரிந்தார்கள் என்பது பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம் இப்ப. சரிங்களா? அதே சமயம் கடந்த பதிவு பார்த்தீங்கன்னாக்கா சோழ மன்னர்கள் பற்றி நம்ம கொடுத்திருக்கின்றோம். இதே மாதிரியான பதிவுகள் இதனோடு தொடர்புடைய பதிவுகள் இருக்கின்றனப்ப. அவற்றை இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.